பார்க்க போனால் பிரச்சனை கிடையாது, ஓட்டு போட போகிறது. அப்புறம் விஜயை பார்க்க போகிறவங்க ஓட்டு போட்டாங்க.
விஜய் பார்க்க போகிறவங்களும் வந்து இதே புத்தியில தான் போகிறாங்க. நடிகரை பார்க்குறங்கிற இதில் தான் போகிறாங்க. எனக்கு நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். இந்த உங்களை மாதிரி தான் நானும் பார்த்தேன். பார்த்தா வந்து எனக்கு அந்த கூட்டத்தை பார்க்கும்போது இந்த சமூகத்துக்காக நம்ம வந்து பேசிக்கிட்டு எழுதிக்கிட்டு வச்சுக்கிட்டு சுற்றி வர்றதுக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அது ஒரு அசிங்கமாக இருக்குங்க. இவ்வளோ படித்து நம்ம மேலே வந்திருக்கோம். இதில் வந்து பல, அதாவது எல்லாருமே படிக்காத இந்த பசங்க கிடையாது. குறைந்தபட்ச ஒரு படிப்பு, ஒரு கல்லூரி படித்த பசங்களாக இருப்பாங்க, அல்லது குறைந்தபட்சம் ஒரு 10 படித்த பசங்களாக தான் இருப்பாங்க. இவங்க வந்து இப்படி போய் ஒரு நடிகனை வந்து மொய்க்கிறதுங்கிறது நம்ம தாத்தா காலத்தில் அப்பா காலத்தில் நடந்திருந்தால் வேற. இன்றைக்கு இந்த தலைமுறை அதை செய்யுது அப்படின்னா வந்து ரொம்ப இது அவமானப்பட வேண்டியது. இதில் பெருமையோ இதெல்லாம் கிடையாது. மீண்டும் மீண்டும் ஒரு இனம் வந்து இப்படி ஒரு திரை மோகத்தில் போய் விழுது அப்படிங்கிற இதைத்தான் அதைத்தான் பார்க்குறேனே தவிர வேறு இதில் இல்லை. இதில் நீங்கள் வந்து சமூகத்துக்காக போராடுறவன், களத்தில் இயங்குறவன், இதில் சமூகத்துக்காக போராடுறவன், களத்தில் இயங்குறவன் அப்படி இப்படின்னு அவன் உயிரை கொடுத்து எவ்வளோ போராட்டங்கள் நடத்தி மக்களுக்காக களத்தில் இறங்கி சிறைப்பட்டு அப்படின்னு எவ்வளோ பேர் இருக்கான். அது அவனை பற்றின எந்த இதுவுமே இந்த இன்னைக்கு கூட்டம் இந்த கூட்டத்துக்கிட்ட இருக்காது. அப்போ நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் தமிழ் சமூகம் அடிமைப்பட்டே கிடக்கும். அதுக்கு சாட்சி விஜய் பின்னாடி கூடுற இந்த கூட்டம்.
விஜய் ஒரு நல்ல மக்கள் தலைவராகவும் நல்ல.
நம்ம விஜய் மேலே.